ட்ரீட்மெண்ட்டை ஒழுங்காக கொடுத்தா சார், ஒவ்வொரு டாக்டரோட காலையும் கெட்டியாக பிடிச்சிட்டு ஒருத்தன் கூட விட மாட்டான், நன்றியோடு இருப்பாங்க. ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக கொடுக்கல, அவன் நன்றியாக அப்படி காமிச்சிட்டான். ஒவ்வொரு டாக்டரும் கடவுள் தான். ஆனால் கடவுள் இது ரெண்டு விதம் இருக்கு. காப்பாற்றுற கடவுளும் இருக்கு, காலி பண்ணுற கடவுளும் இருக்கு. ஆனால் இங்கே 95% கடவுள் காலி பண்ணுற கடவுளாக தான் இருக்கு. அந்த காலி பண்ணுற கடவுளுக்கு அதோட ஸ்டைல்லையே சொல்லியிருக்காங்க, வேறு எதுவும் இல்லை. அந்த டாக்டர் என்னமோ பெரிய தியாகி மாதிரியும் அந்த பயலை ஏதோ பெரிய பாவி மாதிரியும் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை வச்சு அத்தனை பயலும் அரசியல் பண்ணுறாங்கன்னு மட்டும்தான் தெரியுது. அந்த பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்க கூட அவங்களுக்கு டைம் இல்லைன்னு நல்லா புரிஞ்சுக்க முடியுது. அந்த கத்தி குத்தை மட்டும் ரவுண்ட் பண்ணிட்டாங்க. டாக்டர் கத்தி குத்து, பாதுகாப்பு இல்லை, டாக்டர் பாவம், அந்த ரேஞ்சுக்கு பேசிட்டாங்க. அந்த பையனோட வாக்குமூலத்தை எவனாவது படித்து பார்த்துருக்காங்களா? அந்த பையன் வாக்குமூலத்தில் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? சார், நீங்கள் என்னை என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, ஆனால் தயவு செய்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுங்க. அந்த பையனோட வாக்குமூலம் சார் அது. அந்த பையனோட தம்பி ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்கான். அது ஆக்சுவலி ப்ரெஸ் மீட் அவன் வைக்கலை. ஏன்னா ப்ரெஸ் மீட் வைக்கிற அளவுக்கு இன்னும் அவன் பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. அவனை தேடி ப்ரெஸ்ஸு போயிருக்கு. அந்த ப்ரெஸ்ஸில் ஒரு மேட்ரு ஒன்று சொல்லியிருக்கான். இதுக்கு அத்தனைக்கும் காரணம் அந்த டாக்டர். இப்போ கத்தி குத்து வாங்கி கிடக்குறாப்புல இல்லையா, அதே டாக்டர் எங்கள் அம்மாவை இந்த நிலைமைக்கு கொண்டாந்த. பாதிக்கப்பட்ட பக்கம் ஒருத்தன் பேச மாட்டேன்றான் சார். கத்தி குத்து விழுந்த ஒரே ஒரு காரணத்தினால மட்டும் அவன் நல்லவனாயிட மாட்டான். கத்தியால் குத்துனதுனால மட்டும் அவன் கெட்டவனாயிட மாட்டான். அவன் என்ன பிரச்சனை, அவன் அந்த பேஷண்ட் என்ன, அந்த பேஷண்ட்டோட ஹிஸ்ட்ரி என்ன, அந்த பேஷண்ட்டுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எவ்வளோ தூரம் அலட்சியமாக உள்ளே உட்கார்ந்துருக்காங்க, எவனாச்சும் ஒருத்தன் கேட்டிருப்பானா? அதாவது அந்த அவனோட ரியாக்ஷனுக்கு மட்டும்தான் இவ்வளோ பேச்சு, அந்த பையன் குத்திட்டான்றதுக்கு மட்டும்தான் இவ்வளோ பேச்சே தவிர அந்த பையன் குத்துற அளவுக்கு இவங்க என்ன டார்ச்சர் பண்ணியிருந்திருக்காங்க. அவன் உசுறு மட்டும்தான் உசுரா என்ன? எவ்வளோ பேர் உசுரை எடுத்துக்கிட்டு இருக்காங்க சார். நிறையா பேர் உசுரை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் ஒரு கொலைகாரங்க தான். நான் எல்லா டாக்டரையும் சொல்லலை, ஆனால் ஆல்மோஸ்ட் எல்லா டாக்டருமே ஒரு கொலைகாரங்க தான். அதாவது குத்தி வெட்டி உசுரை எடுக்கிறது மட்டும் இல்லை, காப்பாற்ற வேண்டிய உசுரை கண்டுக்காமல் விட்டுருக்கான் பார்த்தீங்களா? காசுக்காக கண்டுக்காமல் விட்டானா, இல்லை டைம் பாஸுக்காக கண்டுக்காமல் விட்டானா? ஆனால் கண்டுக்காமல் விட்டுட்டான்ல. அப்படி போன உசுரும் அவனோட கணக்கில் தான் வந்து சேரும். அதை இது வரைக்கும் எவனாச்சும் ஒருத்தன் தட்டி கேட்டிருக்கிறாடா?
இப்போ இவ்வளோ கொதிக்கிறீங்கல்ல, ஒருத்தன் தட்டி கேட்டிருக்கீங்களா? எவ்வளோ மெடிக்கல் எரர் நடக்குது தெரியுமா? மெடிக்கல் எரர்ன்றது வெறும் மெடிசனில் மட்டும் நடக்கலை, ட்ரீட்மெண்ட்டில் மட்டும் நடக்கலை, டாக்டர்ஸோட அலட்சியத்தினாலையுமே நடந்திருக்கு. ரொம்ப கேஷுவலாக சொல்லுவாங்க தெரியுமா? சாரி காப்பாற்ற முடியல, நாங்கள் ட்ரை பண்ணோம். என்ன பிடுங்கி ட்ரை பண்ணாங்கன்னு தான் தெரியாது. இன்னைக்கு அரைக்க போகிற அவங்க அந்த தம்பியோட அந்த குத்துனவனோட கடைசி தம்பியை இன்னும் காணுமா? காலையில் கூட்டிகிட்டு போனாங்களா? அந்த பையன் சொல்கிறான், எங்களால் யார்ட்டையும் போய் கேட்க முடியாது, எங்களுக்கு இவரை தெரியும் அவரை தெரியும் சொல்ல தெரியாது, கையில் காசு கிடையாது, நாங்கள் எதை நம்பி இந்த ஆஸ்பத்திரிக்கு வர்ற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு அரசாங்கம் எங்களுக்கு ஏதாச்சும் நல்லது செய்யணும்னு நம்பி வர்றோம். ஆனால் நீ ஒட்டு மொத்தமாக அரசாங்கம் எல்லாத்தையும் கண்டிப்பாக அரசாங்கம் ஆஸ்பத்திரிக்கு தான் சப்போர்ட் பண்ணும், அந்த டாக்டருக்கு தான் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா அந்த பிரச்சனை அது டாக்டரோடது கிடையாது, கவர்மெண்ட்டோடது. ஒருவேளை ஆமாம் இப்படி பண்ண, எனக்கு ஒன்று தான் புரியல, இந்த நேரத்தில் அத்தனை ஆப்போசிட் பார்ட்டிஸும் இந்த பையன் பக்கம் நின்றுக்கணும். கத்தி குத்து வாங்கினான்ற அதை குத்திட்டா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவனை எல்லாரும் சுத்து போட்டாங்க, இவனை நல்லவனாக்கிட்டாங்க. என்ன பிரச்சனை? டாக்டர் கேட்டதுனால மட்டும்தான். அதாவது அம்மாவுக்கு 3 பசங்க, 3 பசங்களும் ஒரு பையன் மொத்தமாக எல்லாத்தையும் விட்டுட்டு அம்மாவுக்காகவே உட்கார்ந்துருக்கான். அவனுக்கு எவ்வளோ கோவம். ஒரு டாக்டரை தொட்டா அப்படின்னு அத்தனை டாக்டருக்கும் கொதிக்கிறீங்களே, உனக்கும் அவனுக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னாலும் ஒரு டாக்டராக அவன் எப்படி அவன் அதை பண்ணலாம்? அம்மாடா, இவ்வளோ வருஷமாக வளர்த்து இந்த அம்மாடா, அந்த அம்மா பாசத்துக்காக அந்த பையன் என்கிட்ட இருந்தா இன்னும் கொஞ்ச நாள் என் கூட இருக்குமே, நல்லா இருந்திருக்குமே, அதை போயிட்டு இப்படி அநியாயமாக பண்ணிட்டானே. சரி ஒன்று பண்ணலாமா? எல்லா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கும் போவோம், எல்லா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கும் போயிட்டு எல்லா பேஷண்ட்டோட ஒரு சர்வே ஒன்று, உண்மையில் இதை நான் பண்ணலான் இருக்கேன், இல்லை இதை பண்ணுவோம், ஏதாச்சும் ஒரு உருப்படியாக ஒரு விஷயம்னாலும் பண்ணுவோமே. அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போவோம், ட்ரீட்மெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்போம், பப்ளிக்காக சொல்லுவோன்ற. இதெல்லாம் வெளியில் தெரியாததுனால தானே, வெளியில் யாரும் எதுவும் இதெல்லாம் சொல்லாததுனால தானே இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க. அந்த டாக்டர் நல்லவன், அந்த டாக்டர் நல்லவராகவே இருக்கட்டும், இவன் கெட்டது பண்ணானே இருக்கட்டும், இவன் புரிஞ்சிக்காமல் அவன் குத்திட்டு அம்மா மேலே உள்ள பாசத்தில் இந்த ஒரு டாக்டர் எல்லா டாக்டரும் ரெப்ரசன்ட் பண்ண போகிறது இல்லை, இந்த ஒரு பையன் எல்லா பேஷண்ட்டோட ரெப்ரசன்ட் பண்ண போகிறது இல்லை. நான் சொல்கிறேன், 95% டாக்டரு இப்படித்தான். எப்படி போனால் போகட்டும், நமக்கு என்ன, இவன் எங்கே போக போகிறான், இவங்களால என்ன பண்ண முடியும், இவங்களுக்கு யாரை தெரியும், நாம் வச்சது தான் சட்டம், இந்த ஆஸ்பத்திரியை நம்ம கண்ட்ரோலு, அரசாங்கமே வந்தாலும் ஆஸ்பத்திரி காம்பவுண்டுக்கு வெளியில் தான். இந்த தைரியம் ஏகப்பட்ட பேருக்கு இருக்குது. எல்லா ஆஸ்பத்திரியிலையும் இந்த பேஷண்ட் ஆஸ்பத்திரி அடித்தா, பேஷண்ட் டாக்டர் அடித்தா இந்த கேஸு எவனாச்சும் ஒருத்தன் ஒரு உறுதிமொழி போட்டிருக்கீங்களா ஆஸ்பத்திரியில், எங்களை நம்புங்க, எங்கள் மனசாட்சிக்கு துரோகம் பண்ணாமல் நாங்கள் வேலை பார்க்குறோம், எவனாச்சும் ஒருத்தன். அந்த பையனை ஒட்டு மொத்தமாக எல்லாரும் இப்போ சுற்று போட்டு உட்காந்துருக்காங்க சார். அந்த பையன் ஏதோ தீவிரவாதி ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு அத்தனை தலைவர் கொஞ்சம் கூட ஒரு காமன் சென்ஸ் கூடவா கிடையாது, ஒரு அறிவு. ஒரு 26 வயசு பையன் ஒரு டாக்டருக்கு அவனுக்கு ஏதாச்சும் முன் விரோதமாக என்ன? இல்லை இவன் டாக்டர் சீட்டை பிடுங்கி அவன் பையனுக்கு தான் அந்த டாக்டர் கொடுத்துட்டாப்புலையா? இல்லை இவனுக்கு கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட்டை காசை வாங்கிட்டு கொடுக்காம இருந்தது என்ன? ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக கொடுத்துருந்தா காலில் விழுந்து கும்பிட்டுருப்பான், கொடுக்கல.